Praise the Lord. நம்முடைய நல்ல ஆண்டவருக்கு மகிமை உண்டாகுவதாக. அவர் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராக இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட அருமையான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கிறவர், நம்மை விடுவிக்கிறவர், நம்மை காப்பாற்றுகிறவர், நம்மை தப்புவிக்கிறவர். அவர் நம்மிலே மகிமைப்படுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த அதிகாலை வேளையிலே நம்முடைய தியானத்துக்காக நாம் தெரிந்து கொண்டதான வேத பகுதி 1 கொரிந்தியர் நிரூபம் 6வது அதிகாரம் 12வது வசனம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை ரட்சித்து அபிஷேகித்து ஆவிக்குரிய பிரகாரமாக உன்னதமான ஒரு நிலையிலே ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். நமக்கு தேவையான ஆவிக்குரிய ஆகாரங்களை அவருடைய சபையின் மூலமாக ஆண்டவர் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். எதற்காக? நாம் ஆவியிலும் ஆத்துமாவிலும் நாளுக்கு நாள் வளருகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்கிறதற்காக. அந்த மேன்மையான அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை வழிநடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. நாம் இந்த உலகத்தில் வாழுகிறோம். உலகத்தில் வேதத்துக்கு மாறான எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் என்னுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸுக்கு, என்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நான் அப்படி எல்லாவற்றையும் அனுபவிப்பது எனக்கு தகுதியாயிராது. இதை நான் அறிந்திருக்கிறேன். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன். ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் ஒன்றுக்கும் அடிமைப்படுகிறவர்களாக காணப்படக்கூடாது. தேவன் நம்மை சுயாதீனத்துக்கென்று அழைத்திருக்கிறார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில், சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாய் இருங்கள். தேவன் நம்மை சுயாதீனத்துக்கு என்று அழைத்திருக்கிறார். சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்துக்கு மூடலாக நீங்கள் கொண்டிருக்கக்கூடாது. நீங்கள் ஆண்டவருக்கு அடிமையாயிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறத பார்க்க. ஆம், இந்த காலை வேளை நாம் ஆண்டவருக்கு அடிமைகளாய் இருக்கிறோமா?
கர்த்தருடைய தாசர்களாய் இருக்கிறோமா? ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறோமா? அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கிறோமா என்கிறத நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 20வது வசனம் சொல்கிறது, சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாய் இராதேங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலோ தேறினவர்களுமாயும் இருங்கள். நீங்கள் துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலே தேறினவர்களாயும் இருங்கள். இந்த அருமையான நேரத்தில் தேறினதான ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய கூட இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்கிறோம். கிருபையுள்ள தேவன் இரவெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து இந்த புதிய நாளை தந்திருக்கிறீர். இந்த புதிய நாளிலே புதிய அபிஷேகத்தோடு ஆண்டவரே ஸ்தோத்திரம், புது பலனோடு தேவனுக்கென்று ஒவ்வொருவரும் காணப்படட்டும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.